மலேசியாவின் வரலாறு என்பது தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு அழகான தீபகற்பத்தின் கதையாகும். இந்த குட்டி தீவை ஒரு முறையாவது சுற்றி பார்த்துவிட வேண்டும் என நினைக்காத மனிதர்கள் இருக்க முடியாது. மலேசியாவின் வசீகரமான அழகை நாம் பார்க்கும் முன் அதன் விஸ்தாரமான வரலாற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும். உலகின் முக்கியமான கடல் போக்குவரத்து பாதையில் இந்த பசுந்தீபகற்பம் அமைந்துள்ளது. அதனால் உலகம் தழுவிய வணிகச் செயற்பாடுகளையும் பல்வேறு பண்பாடுகளையும் இந்த நாடு சந்தித்துள்ளது. இன்று மலேசிய நாடு ஒரு அரசியல் சட்ட முடியாட்சி கூட்டமைப்பாக விளங்குகிறது. கிபி 1ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகச்சிறந்த புவியியலாளரான டாலமி எழுதிய ஜியோகிராபியா நூலில் மலேசியாவை பற்றி கூறியுள்ளார். அதில் கோல்டன் செர்சோனீஸ் என்று ஒரு பிரதேசம் குறித்து மிகச்சிறப்பாக எழுதியுள்ளார். அதுதான் தற்போது malaysia என வரலாற்றாசிரியர்களால் சொல்லப்படுகிறது. இங்கு பௌத்தமும் தாவோயிச தத்துவங்களும் மேலோங்கி இருந்துள்ளன. கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை ஸ்ரீ விஜயன் என்ற மன்னரின் செல்வாக்கு சுமத்ரா, ஜாவா, malaya தீபகற்பம் மற்றும் போர்னியோவின் பெரும் பகுதியில் பரவி இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார் டாலமி. 14ஆம் நூற்றாண்டுக்கு பின்னரே இஸ்லாம் மதம் இப்பகுதியில் வேரூன்றத் தொடங்கியதாகவும், அப்போது இஸ்லாம் மதத்தின் பரவல் காரணமாக பல சுல்தானங்கள் இந்த பகுதியில் உருவாகியுள்ளன. இவற்றுள் முதன்மையானது malacca சுல்தானகமாகும். அதுதான் தற்போதைய malaysia. 16ஆம் நூற்றாண்டில், அதாவது 1511ஆம் ஆண்டில் மலாக்காவை போர்த்துகீசியர் கைப்பற்றினர். அந்த வகையில் malaya தீபகற்பத்திலும் தென்கிழக்கு ஆசியாவிலும் தம்மை நிலைநிறுத்திக் கொண்ட முதல் ஐரோப்பிய நாடு போர்ச்சுகீஸ் தான். போர்ச்சுகீசியரை தொடர்ந்து 1641 டச்சுக்காரர்கள் மலேசியாவை கைப்பற்றினார்கள். இருப்பினும் ஆங்கிலேயர்கள் மலேசியாவை பிடித்துவிட துடித்துக் கொண்டிருந்தனர். அதற்கு காரணம் இந்த நாட்டில் குவிந்துள்ள கனிம வளங்கள்தான் என்றால் மிக இல்லை. ஆங்கிலேயர்கள் முதலில் சபா மாநிலத்தில் உள்ள ஜெசல்டன், சரவாக் மாநிலத்தில் உள்ள கூச்சிங் மற்றும் பினாங்கு, சிங்கப்பூர் ஆகிய பகுதிகளில் தளங்களை அமைத்து மலேசியாவை சுற்றி வளைத்தனர்.
இறுதியாக இன்று மலேசியாவாக சொல்லப்படும் பகுதி முழுவதும் ஆங்கிலேயரின் உள்ளங்கையில் விழுந்தது. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் இந்தோனேசியாவை கைப்பற்றியிருந்த டச்சுக்காரர்களுக்கும் மலேசியாவை கையகப்படுத்தியிருந்த ஆங்கிலேயருக்கும் இடையே எல்லை தகராறுகள் அடிக்கடி ஏற்பட்டன. 1824ஆம் ஆண்டு எல்லை பிரச்சனையை தீர்க்கும் விதமாக இரு நாடுகளும் உடன்படிக்கை ஏற்படுத்தின. இதன்படி எல்லைகள் பிரிக்கப்பட்டன. இரண்டாம் உலகப் போரில் இன்றைய மலேசிய பகுதி உள்ளிட்ட பல இடங்களை ஜப்பான் கைப்பற்றிக் கொண்டது. அப்போது திடீர் வல்லரசாக மாறிய ஜப்பான் இந்தியாவையும் கைப்பற்ற திட்டமிட்டது. அப்போது ஜப்பான் நாட்டிலிருந்து ஆயுத தளவாடங்களை சயாம் எனப்பட்ட தாய்லாந்துக்கு கொண்டு வந்து அங்கிருந்து பர்மாவுக்கு கொண்டு வர திட்டமிட்டனர். பர்மாவிலிருந்து வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக இந்தியாவுக்குள் எளிதாக நுழைந்து விடலாம் என்பது ஜப்பானியர்களின் கணக்காக இருந்தது. தாய்லாந்துக்கும் பர்மாவுக்கும், அதாவது இன்றைய மியான்மருக்கும் இடையே ரயில் பாதை அமைத்தபோது லட்சக்கணக்கான தமிழர்கள் உயிரிழந்தனர். நல்வாய்ப்பாக அந்த காலகட்டத்தில் நடந்த இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானியர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். அதனால் malay பகுதி மீண்டும் ஆங்கிலேயர் ஆதிக்கத்திற்குள் வந்தது. malaya தீபகற்பத்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுதம் ஏந்தியது. இந்த கலகத்தை அடக்குவதற்கு ஆங்கிலேயர் கடுமையான இராணுவ நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இறுதியில் 1957 ஆகஸ்ட் 31ஆம் தேதி malaysia சுதந்திரம் அடைந்தது. அதன் பிறகே தமிழர், சீனர், மலேசிய மக்கள் என பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பாக malaysia மலர்ந்துள்ளது. வரலாறு தெரிந்தவர்கள் கண்டிப்பாக சயாம் பர்மா ரயில் பாதை மரணங்களை மறக்கவே மாட்டார்கள். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் நிர்மாணிக்கப்பட்ட 415 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு புகை வண்டி தொடர் பாலமாகும் இது. ஆதிக்க வல்லரசுகளின் நாடுபிடிக்கும் போட்டியில் நடந்தேறிய இரண்டு உலகப் போர்களிலும் அநியாயமாக பல லட்சம் அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். ஆனால் இந்த இரண்டு உலக யுத்தங்களும் சயாம் பர்மா ரயில் பாதை அமைத்தபோது நிகழ்ந்த உயிர் வதைகளோடு ஒப்பிட்டால் அவைகள் ஒன்றுமில்லை என்று சொல்லலாம்.
1 லட்சத்துக்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொத்து கொத்தாய் காவு வாங்கப்பட்டனர். சூரிய ஒளியே புக முடியாத அடர்ந்த காடுகளை அழித்து செங்குத்தான மலைகளை குடைவதற்கு லட்சக்கணக்கான மனிதர்கள் தேவைப்பட்டது. malaysia தோட்டங்களில் வேலை செய்து கொண்டிருந்த தமிழர்களை இந்த பணிக்கு கொத்தடிமைகளாக ஜப்பான் பயன்படுத்தியது. முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் என்று பார்ப்பவர்களையெல்லாம் ரயில் தண்டவாளத்தை அமைக்க வைத்தனர். அந்த பணியில் உயிரிழந்தால் அவர்களது உடல்களை சாலைகளில் வீசி கழுகுகளுக்கு இரையாக்கினர். இப்படி குடிபெயர்ந்த தமிழர்களின் இரத்தத்தாலும் வேர்வையாலும் மூச்சாலும் உழைப்பாலும் வளர்ந்த நாடுகளில் மலேசியாவும் ஒன்று.